ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம எதை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் நீண்ட நாள் திருமண தடை அப்படின்ற ஒரு சூழல்கள் இருக்கும். இந்த திருமண தடை அப்படின்றதுக்கு காரணமான கிரகம் என்ன? பொதுவா ஆண் ஜாதகத்தில் களத்திரக்காரகன்னா யாரு, பெண் ஜாதகத்தில் களத்திரக்காரகன் யாரு அப்படின்றத இன்னைக்கு பார்த்து அதற்கு ஒரு தீர்வு காண இருக்கிறோம். பொதுவா ஆண் ஜாதகத்துல களத்திரக்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன், பெண் ஜாதகத்துல களத்திரக்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவான். ஒரு ஆண் ஜாதகத்துல எக்காரணத்தை முன்னிட்டும் சுக்கிரனுக்கு சனியினுடைய பார்வையோ சேர்க்கையோ, கேதுவினுடைய பார்வையோ சேர்க்கையோ, அதே போல பாத்தீங்கன்னா ராகுவினுடைய பார்வையோ சேர்க்கையோ இருக்கின்ற பட்சத்தில் இந்த கிரகங்களுக்கு குருவுடைய பார்வை இல்லை என்றால் கட்டாயமாக ஜாதகருக்கு திருமண தடை அப்படின்றது நீடிக்கும். அதே போல பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயோடு சனி பகவானோ, செவ்வாயோடு RAGU பகவானோ, செவ்வாயோடு KETHU பகவானோ இணைகின்ற பட்சத்தில் கணவன் அமைகிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சரி, இப்போ இந்த சுக்கிரனையும் செவ்வாயையும் இந்த சனி RAGU KETHU இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வையிலிருந்து விடுவிக்கணும். அதற்கு ஒரு எளிமையான பரிகாரமும் இந்த பரிகாரம் செய்வதற்கு உரிய நாளையும் நாம என்ன பண்ணியாகணும்னா தேர்ந்தெடுத்தாகணும். அதன்படி பார்த்தோம்னா ஒரு மனிதனுக்கு திருமண ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறது மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஒன்று கிருத்திகை, இரண்டாவது நட்சத்திரம் விசாகம், மூன்றாவது நட்சத்திரம் அஸ்தம். இந்த மூன்று நட்சத்திரத்துல நீங்க தற்பொழுது எந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த சிவாலயத்திற்கு இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இந்த நட்சத்திர காலகட்டத்துல அந்த சிவாலயத்துல இருக்கக்கூடிய அம்பிகைக்கு பூரண அபிஷேகம் செய்து, பூரண அபிஷேகம் அப்படின்னா என்னன்னா எந்தவித குறையும் இல்லாமல் பால், பன்னீர், பஞ்சாமிர்தத்தோடு தொடர்புடைய அபிஷேகம் செய்து அம்பிகையினுடைய மனதை முதலில் குளிர்விக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இளம் ரோஜா நிறத்தில் பட்டு புடவை, அப்படி இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் பட்டாடைய நாம என்ன பண்ணணும்னா அம்பிகைக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அந்த பட்டாடையோடு வாசனை மலர்கள், வாசனை மலர்கள்ல மிக முக்கியமானது இந்த முல்லை மொட்டுகள், மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, அதிலும் குறிப்பாக வாசனையை மேலும் மெருகேற்றக்கூடிய சம்மங்கி, அதே போல பாத்தீங்கன்னா பாரிஜாதம், இந்த மலர்கள் எல்லாம் மிக முக்கியமான மலர்கள்.
கூட மறிக்கொழுந்தும் தாழம்பூவும் அம்பிகைக்கு தானம் கொடுப்பது மிக மிக சிறப்பு. இவ்வாறு பட்டு வஸ்திரத்தையும் வாசனை உள்ள மலர்களையும் வாசனை மிக்க கோரஜனமும் நாம என்ன பண்ணணும்னா அம்பிகைக்கு தானம் கொடுத்து முழுமையான தீபாராதனையோடு நாம என்ன பண்ணணும்னா அம்பிகையை மனதார திருமண சங்கல்பத்திற்காக வழிபடணும். அன்னைக்கு இந்த அபிஷேகமும் இந்த பொருளையும் தானம் கொடுத்துட்டு அபிஷேக விஷயங்கள் எல்லாத்தையுமே முழுமையாக பார்த்ததற்கு பிறகு நீங்கள் போக வேண்டிய இடம் தீபம் ஏற்றக்கூடிய இடம். இந்த தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல 54 சுத்தமான நெய் தீபங்கள். 54 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 54 பஞ்சு திரிகளும் புதிதாக இருக்கணும், 54 அகல் விளக்கும் புதிதாக இருக்கணும். இந்த நெய்யும் நாம வீட்டிலிருந்து கொண்டு வர வேண்டியது அவசியம். குறைந்தது ஒரு 20 நிமிடமாவது அந்த தீபம் எரியக்கூடிய அளவுக்கு அந்த அகலினுடைய அளவு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. இதற்கு அடுத்தபடியாக தீபம் எல்லாம் முடித்ததற்கு பிறகு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தாம்பூலத்துல என்ன பண்ணணும்னா வேஷ்டி, சட்டை, அதுக்கப்புறம் ஒரு புடவை வைத்து அதுல வெற்றிலை, பாக்கு, பூ, குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீப்பு, அதே போல மஞ்சள், குங்குமம், கண்மை, கண்ணாடி இதெல்லாம் வைத்து கரெக்டாக நீங்க அபிஷேகம் பண்ணி முடித்து அதற்கு பிறகு விளக்கேற்றி வந்ததற்கு பிறகு உங்கள் கண்ணிற்கு ஒரு தம்பதி சமேதராக ஒருவர் தென்பட்டால் நீங்கள் செய்திருக்கிற பரிகாரம் பூரண வெற்றியை கொடுக்கும். அந்த தம்பதியராக வந்திருக்கிற நபருக்கு ஒரு மஞ்சள் பையில் இந்த தாம்பூலத்தில் உள்ளதை அனைத்தையுமே தானமாக கொடுக்க நன்று. முதல்ல தாம்பூலத்துல வைத்து தானமாக கொடுங்க. அந்த பொருளை எல்லாம் அவர் ஒரு மஞ்சள் பையில கலெக்ட் பண்ணி போறதுக்கு ஒரு மஞ்சள் பையவும் கொடுங்க. அவ்வாறு கொடுத்து அந்த தம்பதிகள் வந்துட்டாங்க, நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த பரிகாரம் செய்த 48 நாட்களுக்குள் உங்களுக்காக பிறந்த நிச்சயிக்கப்பட்ட பூரணமான மணப்பெண்ணோ மணமகளோ எங்கு இருக்கிறார்களோ அவங்களுக்கு கட்டாயமா நல்ல ரிசல்ட் இருக்கும். குருஜி, இது இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செய்யலாமா? கூடாது. குருஜி, இது பொறுத்தளவில் எனக்கு ஜாதகம் இல்லை, நான் எந்த நாளில் பொதுவாக பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லியிருக்கிறது பொதுவான நட்சத்திரமே தவிர ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து இப்போ நான் சொல்லலை. ஆகையினால இந்த பொது நட்சத்திர பலன் நீங்கள் கேலண்டரில் பார்க்கும் பொழுதே தெரியும். அதனால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த அபிஷேகத்தை பூர்த்தி பண்ணும் பொழுது தம்பதி சமேதராக வந்து உங்கள் பரிகாரத்தை அம்மையப்பனே ஏற்று உங்களுக்கு நிறைவான பலனை தருவார்கள். இது முடிந்ததற்கு பிறகு நல்லா கவனிச்சுக்கணும். இந்த அபிஷேகம் முடிந்ததற்கு பிறகு ஒரு செவ்வாய்க்கிழமையிலேயோ வெள்ளிக்கிழமையிலேயோ நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு குறைந்தது 21 அல்லது 27 நபர்களை வீட்டுக்கு அழைத்து எப்படி விருந்து உபசரிப்பு வாழை இலையில சைவ உணவோடு ஒரு திருமணத்திற்கு இணையான உணவை எப்படி போடுவோமோ அதே போலவே நம்ம வீட்டுல இலை போட்டு பாய் போட்டு நாம பார்த்தீங்கன்னா விருந்து உபசரிப்பு கொடுத்ததற்கு பிறகு நம் வீட்டுல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பும் சுக்கிரனால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பும் அனைத்திலிருந்தும் நீங்க முழுமையாக விடுதலை அடைந்து நல்ல வெற்றியை பெறுவதற்கான அற்புதமான ஒரு பரிகாரம். குறிப்பு, இந்த அம்பிகைக்கு அபிஷேகம் செய்யும் பொழுதும் சரி, வீட்டில் விருந்து உபசரிப்பு செய்வதற்கு முன்பாகவும் சரி, உங்க குலதெய்வத்தை மறக்காம போய் வணங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் குலதெய்வத்தின் அருள், தாய் தந்தையரினுடைய அருள் அவசியம். தாய் தந்தை நம்ம பக்கத்திலேயே இருப்பாங்க. அப்ப குலதெய்வம் ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னா குலதெய்வத்தை நின்று தீபம் ஏற்றி மனசுல நினைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த அம்பிகைக்கு கொடுக்கக்கூடிய அபிஷேகம், தம்பதியருக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூல தானம், அதற்கு பிறகு வீட்டில் வைக்கக்கூடிய விருந்து உபசரிப்பு எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா 100% இந்த பரிகாரம் 48 நாள்ல பர்ஃபெக்டா சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம். இன்னும் ஒரு படி மேலே போய் நம்ம சொல்லணும்னா, உங்ககிட்ட பணம் வசதி இருக்குது என்ற பட்சத்தில் இந்த பரிகாரத்தை முடித்துவிட்டு யாராவது திருமண வயதில் இருக்கக்கூடிய ஏழை பெண்ணுக்கு, திருமணமாக போற பெண்ணுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கட்டில், மெத்தை, தலையணை தானம் கொடுப்பது சுக்கிரனுக்கு செய்யக்கூடிய அட்டகாசமான பரிகாரம். அப்படி நீங்கள் கொடுத்த மாத்திரமே சுக்கிரன் சுபிக்ஷம் அடைந்து உங்கள் வீட்டில் விரைவில் மங்கள ஒளியை எழுப்பச் செய்வார். இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல ஒரு பதிவோடு உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். அதற்கு முன்னால sathyaseelan astrology டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் டெய்லி கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ் உங்களால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். நிறைய நபர்கள் வீடியோவெல்லாம் விட்டுட்டு மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலர் வீடியோஸ் பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல சிவஸ்கந்தா ஜோதிட குழுமத்தினுடைய மிக முக்கியமான வாஸ்து பிரணவ வாஸ்து. இந்த வாஸ்து பத்தின முழு தகவல்கள், குறியீடு, ஜோதிட அற்புதமான ஜோதிட வாஸ்து முறைகளை எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சேனலை உருவாக்கியிருக்கோம். அந்த சேனலோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம ஓப்பன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டாயமா உங்களுக்கு வாஸ்து சம்பந்தப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் அடியேன் வழியில் பதில் கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை காணலாம். அதுவரை விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.